ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் தமிழ் தலைவாஸ் இங்கிருந்து பிளே ஆஃப் போக முடியுமா, வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. முதல்ல வாய்ப்பு இருக்கான்னு அதை பற்றி ஃபுல்லாக பேச போகிறோம். எவ்வளோ மேட்ச் ஜெயிச்சா வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ மேட்ச் ஜெயிக்கணும் பிளே ஆஃப் போக, அது எல்லாமே டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தலைவாஸ் பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு 9 மேட்ச் விளையாடிருக்காங்க, ரெண்டே ரெண்டு வெற்றி தான். அது போக வந்து 7 மேட்ச் 7 புள்ளிக்குள்ளே தோத்தோம்னா ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அது 3 டைம் பண்ணியிருக்காங்க. 4 மேட்ச் பார்த்தோம்னா 7 புள்ளியும் கூட தோக்காமல் ரொம்ப கேவலமாக தோற்றுருக்காங்க தமிழ் தலைவாஸ். இப்போ தமிழ் தலைவாஸ் வந்து பிளே ஆஃப் போகணுன்னா முடியுமான்னு கேட்டால் முடியும். இங்கிருந்து தமிழ் தலைவாஸ்க்கு மொத்தம் 22 மேட்சுங்க. இப்போதைக்கு 9 விளையாடிட்டாங்க, ஒன்றும் 13 இருக்குது. ஏற்கனவே 2 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. மீதி வந்து எவ்வளோ ஜெயிக்கணும்னு கேட்டால் 13ல் 9 ஜெயித்தோம்னா 100% பிளே ஆஃப். அட்லீஸ்ட் 9 கூட தேவையில்லைங்க, 8 ஒரு 10 வின் இருந்தாவே ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப் போயிடலாம். சீசன் சீசன் அப்படி தான் நடக்குது. 12 வின் இருந்தால் கன்ஃபார்மே, 10 வின் இருந்தாலும் ஓகே தான். இப்போதைக்கு 10 வின் எடுக்கிறதா தமிழ் தலைவாஸ் போராடணும். அது போக வந்து எக்ஸ்ட்ரா அந்த 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் போட்டு அங்கே ஒரு மேட்ச் ஜெயிக்கணும். ஒரு 11 மேட்ச் ஜெயிக்கிற மாதிரி கணக்கு கொண்டு வரணும் தமிழ் தலைவாஸ். இப்போதைக்கு 10 வின் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே 2 வின் எடுத்துட்டாங்க. 13ல் மீதி எவ்வளோ எடுக்கணும்னா 8 இல்லை 9 வின் எடுத்தோம்னா நம்ம பிளே ஆஃப் போக சான்ஸ் இருக்குது தமிழ் தலைவாஸ்க்கு. தமிழ் தலைவாஸ் வந்து 4 மேட்ச் பார்த்தோம்னா 10 பாயிண்ட் 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்க்கு மேலே தோற்றுருக்காங்க. சப்போஸ் அந்த 4 பாயிண்ட்டு நம்ம 7 மேட்சுக்குள்ளே வந்து தோற்றுருந்தோம்னா அதில் ஒரு 4 பாயிண்ட் கிடச்சிருக்கும். நம்ம நேரம் 13 மேலே இருக்கிறது 17 பாயிண்ட்டாக காமிச்சிருக்கும். அது ஒரு அட்வான்டேஜாக இருந்திருக்கும். ஒரு மேட்ச் வின்னுக்கு மேலே பாயிண்ட் கிடச்சிருக்கும். அங்கே தமிழ் தலைவாஸ் ரொம்ப கேவலமாக விளையாடி அங்கே வந்து பாயிண்ட் இழந்துட்டாங்க ஸ்ட்ராட்டஜியில். அது ஒரு ரொம்ப தவறான செயலாக போச்சு. பட் இங்கேருந்து ஒரு டீம் பிளே ஆஃப் போனோன்னா 12 போட்டி இல்லை 11 போட்டி ஜெயிச்சா போகலாம், 10 போட்டி ஜெயிச்சாலும் போதும். தமிழ் தலைவாஸ் 10 ஜெயிச்சுட்டு ஏற்கனவே வந்து 13 போட்டி இருக்கிறாங்க. 3 மேட்ச் வந்து 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். சப்போஸ் தோக்கிற மேட்செல்லாம் அந்த 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தோற்றா ஒரு 2 பாயிண்ட் கிடைச்சா 15,000. அதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் இங்கேருந்து 13 போட்டி இருக்குங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு 8 போட்டி ஜெயிக்கணும்னு வேண்டிக்கணும். இங்கேருந்து நல்லா போனால் கண்டிப்பாக முடியும். இதுதான் கேல்குலேஷனு, சிம்பிள். 10 போட்டி நம்ம ஜெயிச்சிருவோம். அந்த 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு மேட்ச் கிடச்சிரும். 11 மேட்ச் பிளே ஆஃப் ஆளாக போயிடலாம். 10 மேட்ச் ஜெயிச்சோம்னாவே 50 பாயிண்ட் 55 பாயிண்ட் இருந்தால் பிளே ஆஃப் போயிடலாம். 60 பாயிண்ட்டுங்க கூட இருந்தால் கன்ஃபார்ம் சொல்லுவாங்க. 55 இருந்தால் கண்டிப்பாக போக டாப் 6ல் போக வாய்ப்பு இருக்குது. நம்ம போக முடியும். நம்ம தமிழ் தலைவாஸ் இங்கேருந்து ஈஸியாக போகலாம். கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி விளையாடணும். லாஸ்ட் இயர் இப்படி தான் இருந்தோம். இங்கேருந்து கம்பேக் பண்ணி தான் நம்ம பிளே ஆஃப் போனால் ஞாபகம் வச்சுக்கங்க மறக்காமல். அதுங்காட்டி இங்கேருந்து கரெக்டான ஸ்டார்டிங் 7 சூஸ் பண்ணுங்க. அபிஷேக்குங்க, அவர் எதுவுமே பண்ணதில்லை. அவர்கிட்ட பார்த்தோம்னா எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஒரு டை ஹோல்டு பண்ணுறது இல்லை. அவர் வந்து சும்மா வந்து வராரு, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டே கிடையாது. ஈஸியாக அவர் தொட்டுட்டு போகிறாங்க சென்டரில். டை ஹோல்டு எதுவும் இல்லை. டேஷ் அடிக்கிறது ரொம்ப லேட்டாக இருக்கார். இந்த பக்கம் கார்னரில் லெஃப்ட் கார்னர் ஏறுனா அடுத்த ரைட் கவரில் இருக்காருன்னா அடுத்த ஸ்பாட்டில் வந்து அடிக்கணும். வேகமே இல்லை. நம்ம பையன் தான் நடராஜன் புனேல எப்படி கிளக்குறாருன்னு பார்த்தீங்களா இல்லையா? போட்டு வாங்குறாருங்க அந்த பையன். எனக்கு அவர் பார்த்தா என்னடா இப்படி அழகா கவர் டிஃபெண்ட் விளையாடணும், தமிழ்நாடு கெத்துறாங்கிற மாதிரி அப்படி விளையாடுறாரு. அபிஷேக் பார்த்தா என்னையா எதுவுமே இல்லை உங்கள்கிட்ட டேலண்ட், உன்னை இவ்வளோ பேக் பண்ணுறாங்க. டீமில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே ட்ராப் பண்ணிட்டாருங்க நம்ம கோச்சு அபிஷேக்கை தவிர. இதை நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். இருக்கலே ஃபொஃபா மட்டமாக பண்ணுறது அபிஷேக் நம்ம டீமில். அவரை தவிர எல்லாத்தையும் மாற்றிட்டாரு. அதுக்கடுத்து தான் நம்ம டீம் கொலாபரேஷன் ஆகிட்டு இருக்கு. நம்ம கோச்சை தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு ஸ்டார்டிங் செவன் கரெக்டாக யூஸ் பண்ணும். ரெண்டு ரைடர் லெஃப்ட் ரைடர் இருக்காங்க, நரேந்திர மெயின் அஜிங்க இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு ரைட் ரைடர் நித்தின் ஸ்டார்டிங்லேயே நல்லா பண்ணார். ஒரு ரைடர் நீங்கள் எடுத்துட்டீங்க ரைட் ரைடர்னா அவரை பேக்கப் பண்ணுங்கள். ஒரு மேட்ச் நித்தின் இருக்கிறீங்க, ஒரு மேட்ச் ஹிமான்சு நர்வால் இருக்கிறீங்க, ஒரு மேட்ச் ஹிமான்சு சிங் இருக்கிறீங்க, ஒரு மேட்ச் ஜித்தின் இருக்கிறீங்க. என்ன காம்பினேஷன் இது? ஒரு ரைடர் நல்லா பண்ணால் அவர் பேக்கப் பண்ணணும். இதுதான் டீம். அது பேக்கப்பே கொடுக்கலன்னு தோணுது. இது என்னோட கருத்து. இங்கேருந்து பிளே ஆஃப் வர முடியும். கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். தமிழ் தலைவாஸ் கோச்சு கொஞ்சம் டியூன் பண்ணணும், நிறைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணணும். இது என்னோட கருத்து. உங்கள் கருத்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.